கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். மீகாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்திருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார் என்று சொல்லி மீகாவின் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே நம்ம எப்போ விழுந்து போவோம் என்று ஒரு கூட்டம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. நம்ம எப்போ விழுந்து போவோம், நான் எப்போ சாவேன், சாவு எப்போது எனக்கு நேரிடும் என்று ஒரு கூட்டம் நம்மை சுற்றிலும் காத்து கொண்டே இருக்கிறது. நமக்கு ஒரு ஆபத்து, நமக்கு ஒரு தீங்கு, நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் கைத்தட்டி சிரிக்கிற ஒரு கூட்டம் நம்மளை சுற்றிலும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் எப்பேற்பட்ட நிலையில வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் படித்தவராக, வசதி உயர்ந்தவராக, எந்த நிலையில வேணால் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் இருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். அந்த கூட்டம் எப்பொழுதுமே நம்முடைய வீழ்ச்சியை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. அந்த கூட்டம் எப்போதும் நம்முடைய தோல்வியை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. அந்த கூட்டம் எப்போது நமக்கு அவமானம் வரும், எப்போது நமக்கு அசிங்கம் வரும், எப்போது நம்ம கேவலப்படுவோம் என்று அந்த கூட்டம் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது. பிரியமானவர்களே, பார்த்தீங்களா? நம்ம கூடவே நல்லவர்கள் போலவே இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய நாடி நரம்புகளில் எல்லாம் நம்முடைய வீழ்ச்சியை குறித்த சிந்தனையே அவர்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கும். நீங்களே சொல்லுங்க, யோசேப்பை குழியில தள்ளினது யாருங்க? யோசேப்புடைய வாழ்க்கையில யோசேப்பை குழியிலே போட்டது யார்? யோசேப்பு என்ன தேவனுடைய மனுஷனை குழியிலே போட்டது யார்? யோசேப்பை சுற்றிலும் இருந்த ஒரு கூட்டம். அது வெளியாள் கூட்டம் அல்லங்க, வெளியிலே இருந்து வந்த கூட்டம் அல்ல. தன் சகோதரமார்களே, தன் அண்ணமார்களே யோசேப்பை கொண்டு போய் குழியிலே போட்டார்கள். யோசேப்பை கொண்டு போய் குழியிலே தள்ளினார்கள். யோசேப்பை குழியிலே தள்ளினவர்கள் அந்நியர்கள் அல்ல, கூட பிறந்த சகோதரர்களே. காரணம் என்ன? யோசேப்பின் மீது அவர்களுக்கு இருந்த பொறாமை. யோசேப்பை நம்மை விட பெரிய ஆளாக மாறிவிடுவானோ என்கிற பயமும் கலக்கமும் அவர்களுக்குள் இருந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் மற்றவர்களை காட்டிலும் வளர்ந்து விடுவோமோ, மற்றவர்களை காட்டிலும் நல்ல நிலைமைக்கு வந்து விடுவோமோ என்கிற ஒரு பயமும் நடுக்கமும் நம்மளை சுற்றிலும் இருக்கிற மனிதர்களுக்கு காணப்படுகிறதுனாலே அவர்கள் நமக்கு விரோதமாய் கிரியை செய்கிறார்கள், நமக்கு விரோதமாய் பொறாமை கொள்ளுகிறார்கள். நம்முடைய வீழ்ச்சி அவர்கள் வெகு நாளாய் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தரோ நல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, தேவன் உங்களையும் என்னையும் உங்கள் எதிரிகளுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போக தேவன் விடவே மாட்டார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவன் எதிரிகளுக்கு முன்பாக உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். உங்களை பரியாசம் செய்யும் கூட்டத்துக்கு முன்பாக உங்களை அவமானப்பட்டு போக தேவன் விட மாட்டார். குறிப்பாக உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு முன்பாக, உங்கள் எதிர் வீட்டுக்காரனுக்கு முன்பாக, நீங்கள் வசிக்கிற அந்த பகுதியில் இருக்கிற ஆமீன் எல்லா வீட்டுக்காரர்களுக்கு முன்பாக தேவன் உங்களை ஒருபோதும் தோற்றுப்போக கர்த்தர் ஒரு நாளும் விடவே மாட்டார். உங்களோடு அவர் எப்பொழுதும் எந்நாளும் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர். யாவே என்பது அவருடைய நாமம். யாவே என்ற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லா துரோகிகளுக்கும் முன்பாக உங்களை கர்த்தர் உயரத்தில் வைத்து உங்களை அழகு பார்க்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களை முதுகில் குத்த நினைத்த துரோகிகள் எல்லோருக்கும் முன்பாக நீங்கள் கேவலப்பட்டு போகாதபடிக்கு தேவன் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். உங்களை கேவலப்படுத்த நினைத்த துரோகிகளுக்கு முன்பாக தேவன் உங்களை மேன்மையாக வைப்பார். பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகத்தில் வாசித்து பாருங்கள். தாவீதுக்கு வந்த சத்துருக்கள் யாராலும், தாவீதை அழிக்க நினைத்த சத்துருக்கள் யாராலும், தாவீது என்கிற ஒரு மனுஷன் இந்த பூமியிலே இருக்கக்கூடாது, தாவீது என்கிற பெயர் இந்த பூமியிலே உச்சரிக்கப்படக்கூடாது என்று சொல்லி தாவீதுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பினார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தபடியினாலே எல்லா சத்துருக்களுக்கும் தாவீதை தேவன் விலக்கி காத்தார். வாசித்து பாருங்கள். சங்கீதம் 27ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில், இப்பொழுதும் என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும் என்பதாக சொல்லுகிறார். எல்லா சத்துருக்களுக்கும் முன்பாக தாவீதினுடைய தலையை கர்த்தர் உயர்த்தினார். தாவீது எப்போது சாவான், தாவீது எப்போது மரித்து போவான், தாவீதினுடைய சிங்காசனத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி தாவீதுக்கு விரோதமாய் தன் மகனை கூட எழுப்பினான். தாவீதுக்கு விரோதமாய் தன்னுடைய சொந்த மாமனார் எழுப்பினார். பிரியமானவர்களே, ஸ்தோத்திரம். ஆனாலும் தாவீதை தேவன் கைவிடாதபடிக்கு எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக, எல்லா விதமான மனிதர்களுக்கு முன்பாக தாவீதை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தை வைத்தார். அதே போல உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா மனிதருடைய கண்களும் உங்களை பார்க்கும். கர்த்தர் உங்களை உயர்த்துகிற உயர்வை உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா மனிதருடைய கண்கள் நிச்சயமாய் பார்க்கும். அது உன் கூட பிறந்தவர்களாக இருக்கலாம், உங்களை பெற்ற தாய் தகப்பனாக இருக்கலாம். ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம். ஸ்தோத்திரம். உங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லா சத்துருக்களாக காணப்படலாம். எல்லாரும் பார்ப்பாங்க, தேவன் உங்க கூட இருக்கிறத பார்ப்பாங்க, தேவன் உங்களை நடத்துகிறத பார்ப்பாங்க, தேவன் உங்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறத பார்ப்பாங்க. ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துகிறதை உங்கள் சத்துருக்கள் பார்க்கும்படி தேவன் செய்வார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். அவரோ என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் 18:48 சங்கீதத்தை வாசித்து பாருங்கள். அவரோ என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர் என்பதாக தாவீதை சொல்லுகிறார். தாவீதை எல்லாவற்று சத்துருக்களுக்கும் விடுவித்தவர் இயேசு கிறிஸ்து. எல்லா சத்துருக்களுக்கும் முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தாவீதை காப்பாற்றினவர் இயேசு கிறிஸ்து. தாவீதை காப்பாற்றின கர்த்தர் உங்களையும் என்னையும் காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். கலங்காதிருங்கள். நீங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் முதுகை காண்பிக்க மாட்டீர்கள். நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக தலைகுனிந்து போக கர்த்தர் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு விசேஷித்தமானவர்களாக இருக்கிறீர்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருக்கிறீர்கள். கர்த்தருக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனவே உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. யோவான் 14:27 சொன்னது போல, பயப்படாதீங்க, கலங்காதீங்க, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று யோவேல் 2:27 கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் வேலை ஸ்தலத்தில் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்கள் இருக்கிற பகுதியில் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்கள் உறவினர்களுக்கு முன்பாக நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஐயோ, உங்கள் பிள்ளைகள் வெட்கப்பட்டு போய்விடுவார்களோ என்று பயந்து கொண்டிருக்கிற சகோதரியே, நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்களை தலைகுனிந்து போக தேவன் அனுமதிக்க மாட்டார். நீங்கள் தலைகுனிந்து அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு போக தேவன் ஒரு நாள் அனுமதிக்க மாட்டார். சேனைகளின் கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். அவர் உங்கள் அருகே இருக்கிறார். உங்களை கேவலப்பட்டு போக ஒரு நாளும் விடமாட்டார். உன் சொந்த மனைவிக்கு முன்பாக உங்களை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். உங்கள் சொந்த பிள்ளைகளுக்கு முன்பாக தேவன் உங்களை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். உங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பனுக்கு முன்பாக தேவன் உங்களை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். இதோ உங்கள் கூட பிறந்த சகோதரிகளுக்கு முன்பாக, சகோதரர்களுக்கு முன்பாக, உங்கள் அண்ணன் தம்பிங்களுக்கு முன்பாக தேவன் வெட்கப்பட்டு போக ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார். உங்களை சுற்றிலும் இருக்கிற அண்டை வீட்டாருக்கு முன்பாக தேவன் ஒருபோதும் உங்களை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். வேலை ஸ்தலங்களில் உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிற மனிதனுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் கைகளை பிடித்திருக்கிறார். கர்த்தர் உங்கள் அருகே இருக்கிறார். ஒருபோதும் உங்களை அவமானப்பட்டு போக விட மாட்டார். என் தேவன், என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசிங்க. தேவ பிள்ளைகளே, ஜெபிக்கலாங்களா? ஆண்டவரே ஏசப்பா, ஒருவரையும் நீங்க கைவிட மாட்டீங்க ஆண்டவரே. ஒருபோதும் ஒரு நாளும் ஒருவரையும் நீர் கைவிட மாட்டீர் ஆண்டவரே. யாருக்கும் முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, யாருக்கும் முன்பாக ஆண்டவரே கலங்கி போகாதபடிக்கு நீர் காக்கிற தேவனா இருக்கிறபடி உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் ஒருவரையும் ஒருபோதும் கைவிட மாட்டீர் ஆண்டவரே. ஒருவரையும் ஒருபோதும் கைவிட மாட்டீர் ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன், கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டீர். தேவன் தமது பிள்ளைகளை காப்பாற்றுகிறவராக இருக்கிறீர். தேவன் தம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிறவராக இருக்கிறீர். இதோ இந்த கால வேளையில உம்முடைய சமூகத்தை நோக்கி கூப்பிடுகிறோம். இயேசுவே, தாவீதின் குமாரனே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற வேளையில ஒவ்வொருவரையும் தப்புவிக்கும்படியாய், ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன்.
அல்லேலூயா. எங்கெல்லாம் வெட்கப்பட்டாங்களோ, எங்கெல்லாம் அவமானப்படுத்தப்பட்டாங்களோ, எங்கெல்லாம் தலைகுனிந்து வாழ்ந்தாங்களோ, அங்கெல்லாம் உமது பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்கள் சொன்னீங்களே, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பாருன்னு வேதத்தில் வாசிக்கிறோமே. இதோ தேவ பிள்ளைகளை கர்த்தர் மேன்மையாக வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் மேன்மையாக வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தினாலே ஒவ்வொருவரும் தேவனில் மேன்மையாக வைப்பீராக, மேன்மைப்படுத்தி வைப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. தேவன் ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீர் மேன்மைப்படுத்த போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஐயா, எனக்கு அசிங்கமாக இருக்கிறது, வெளியில போவதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று சொல்லி தன் பிள்ளைகள் வேதனைப்படுகிறார்களே, வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறேன். கவலையோடு இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறேன். வெட்கப்பட்டு போக விடாதீங்கப்பா. என் நிலைமையை ஏசப்பா மாற்றுவாரா, என் நிலைமைகள் மாறுமா, என் வாழ்க்கை மாறுமா என்று ஆண்டவரை காத்திருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தராகிய தேவனர் கிரியை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சேனைகளின் கர்த்தரானவர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய போவதற்காக நன்றி. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்கட்டும் என் இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினாலே. அப்பா, ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஆச்சரியமான காரியங்களை நீ செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவர் காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரையும் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து ஒவ்வொருடைய வாழ்க்கையில தேவனுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிடுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. தேவன் நன்மையான காரியங்களை ஒவ்வொருவருக்கும் செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.